ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நேற்று ஒரே நாளில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் போரில் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காசாவில் உயிரிழந்துள்ளனர். ஒருபுறம் நேரடி தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல், மறுபுறம் தகவல் போரை ஹமாஸிற்கு எதிராக ஆரம்பித்து இருக்கிறது. காசா எல்லையில் அமைந்துள்ள இஸ்ரேல் டிஜிட்டல் சென்டரில் இருந்து பிரத்யேகமாக தகவல்களை வழங்குகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம்.
இஸ்ரேல் ஒரு பக்கம் குண்டு வீசி ஹமாஸோடு போர் செய்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு பேர் இஸ்ரேலில் கொல்லப்பட்டாங்க. இஸ்ரேலுடைய தாக்குதலில் சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் பேர் காசாவில் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் அடுத்த கட்டமாக இன்ஃபர்மேஷன் போர் தொடங்கியுள்ளது, அதாவது தகவல் போர். அது என்ன என்பதை உங்களுக்கு Thanthi TV காசா எல்லையில் உள்ள அமைந்துள்ள இஸ்ரேல் பகுதியிலிருந்து காண்பிக்கிறோம். இஸ்ரேல் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது காசா எல்லையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நாம் இங்கே வந்திருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஏதோ ஒரு வீடு போல காட்சி தரலாம். ஆனால் இதற்கு பெயர் இஸ்ரேல் டிஜிட்டல் சென்டர், அதாவது தகவல் தொழில்நுட்பம். இது தொடர்பான பிரச்சாரங்களை இஸ்ரேல் எப்படி செய்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இங்கே ஆல்ரெடி வந்து விழுந்த மிசைல்ஸினுடைய பாகங்களை வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, அந்த எல்லை கிராமமானது ஹமாஸின் தாக்குதலுக்கு ஆளானது, ஹமாஸ் வீசிய குண்டுகள் இங்கே நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இது என்ன அப்படிங்கிறது நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே இஸ்ரேல் கொடி தெரியுதா? இதை ஓப்பன் பண்ணலாம். முதல்ல உள்ளே போன உடனே ஒரு டனல் வடிவில் ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதாவது இங்கே பாருங்க, அவங்க இந்த டனல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலிய மக்கள் ஹமாஸுடைய டனல்ல இருக்காங்க, அந்த டனல்ல இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வராங்க. அவங்க உலகத்திற்கு செய்தி சொல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கும் செயற்கை டனல் எப்படி இருக்கிறது என்பதை Thanthi TV தற்பொழுது அந்த எல்லை பகுதியிலிருந்து உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இன்ஃபேக்ட் இவங்க தான் நமக்கு பிரீஃபிங், யார் வந்தாலும் ஊடகத்தினர் வந்தாலும் அவங்க பிரீஃபிங் கொடுக்குறாங்க. அவங்களுடைய பிரச்சாரம் எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏன் லவுட் ஸ்பீக்கரில் இந்த சவுண்டெல்லாம் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதான் பேக்ரவுண்டில் உங்களுக்கு அந்த பாங்கு சொல்கிற சவுண்டு கேட்குதா? பள்ளிவாசலில் சொல்லப்படுகிறது. இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஹமாஸுடைய டனலில் இப்படி தான் இருக்குது, அதை உலகத்துக்கு சொல்கிறதால நான் இங்கே இந்த இந்த மாதிரி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே அந்த டனல் பகுதி செயற்கையாக இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க இல்லையா, டனல், ஹமாஸ் டனல் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கிராஸ் பண்ணி நம்ம கீழே வந்த பிறகு யாரெல்லாம் கிட்னாப் பண்ணிட்டு போயினோம் போனாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸை ஒட்டியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பார்க்கலாம், ஒன்று ஹார்ட் இருக்குது, இன்னொன்று ஹார்ட் உடைந்திருக்கிறது. ஹார்ட் உடைந்திருப்பவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஹார்ட்டோடு இருக்கவங்க உயிரோடு இன்னும் ஹமாஸ் பிடியில் இருக்காங்க, அவங்கள மீட்டு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இங்கே பாருங்கள், இவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. இங்கே வர்றவங்களுக்கு இந்த தகவல் சொல்கிறதுக்காக இங்கே பாருங்கள், இஸ்ரேல் கொடி இருக்கிறது. வர்றவங்கள உட்கார வச்சு அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு காட்டுறாங்க. அதே போல் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இஸ்ரேல் வீசிய, ஹமாஸ் வீசிய மிசைல்ஸை ஒரு பக்கமும், இஸ்ரேலுடைய அயன் டோமில் அந்த மிசைலை எதிர்க்கக்கூடிய வீடியோவை இன்னொரு பக்கமும் காண்பித்திருக்கிறார்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.